ஆனா புறம் பேசுவது பெரும்பாவம் ஆகும் அதே நேரத்தில் அன்புள்ள சகோதரிகளை கோல் மூட்டி எழுதிக்கிறாங்களே ரெண்டு பேர் சேர்ந்து புறம் பேசினது ஒரு என்ன அந்த மெசேஜ் எடுத்துட்டு அவரை தேடி போவார் போய் அவர்கிட்ட சொல்றது கோல் மூட்டி என்று இவர்கள் சுவர்க்கம் போக மாட்டான் என்று சொல்லா அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு நாள் ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் இப்படி சஹாபாக்களோட இடத்துல நடந்து போகும்போது ரெண்டு கபுர் வருது அந்த கபு அடியில் ரசோல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நின்றார்கள் நின்று சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுகிறார்கள் வேதனை செய்யப்படுவது அவர்களுடைய பார்வையில் ஒரு பெரிய விஷயம் இல்லை ஆனால் ரெண்டும் அல்லாஹு இடத்தில் பெரும் பாவங்களாகும் அந்த செஞ்சவங்களுக்கு அந்த பாவங்கள் பெரிய ஒரு பாவமா தெரியல ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் அந்த பாவங்கள் பெரிய பாவங்களாகும் என்று சொல்லிட்டு அதுல ஒரு ஆள் யாரு

குடும்பம் நிம்மதி இழக்கிறது நண்பர்கள் பிரிந்து போகிறார்கள் அல்லாஹு பற்றி சொல்லும் போது குரான் சொல்கிறான் அவர்களிடம் ஒரு செய்தி வருகிறது பாதுகாப்பு தொடர்பாக அல்லது பயம் தொடர்பாக ஒரு செய்தி வருகிறது உடனே பரப்பி விடுவார்கள் இது உண்மையா பொய்யா என்று உறுதிப்படுத்தவெல்லாம் அவர்கள் முயற்சி செய்வதில்லை வந்துச்சா உடனே இப்படி செய்கிறவர்கள் யார் என்று கேட்டால் முனாஃபிக்குகள் மூமின்களை பொறுத்தவரையில் அவர்களிடம் ஒரு செய்தி வந்தால் உறுதிப்படுத்த வேண்டும்